குண்டூர் ஸ்டைல் தக்காளி ஊறுகாய். உங்களுக்கு பூண்டு ஃப்ளேவர் பிடிக்கும்னா தாராள பூண்டு சேர்த்து பண்ற இந்த தக்காளி ஊறுகாய் செஞ்சு வச்சீங்கன்னா ஒரு மாசத்துக்கு டிஃபனுக்கு, தயிர் சாதத்துக்கு இதுதான் டிஃபால்ட் சைட் டிஷ். 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் வெந்தயம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஆறின உடனே பவுடரா அரைச்சுக்கோங்க. 500 கிராம் நல்ல பழுத்த தக்காளி, கொட்டை நார் இல்லாத 50 கிராம் புளி, 10 பூண்டு, எண்ணெய் தண்ணி சேர்க்காம மூடி வச்சு குக் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு புளி வெந்தோனே அடுப்பை ஆஃப் பண்ணி திறந்து விட்டு ஆற விட்டுருங்க. ஆறின உடனே பல்ஸ் பண்ணிக்கோங்க. தாராளமா 1/4 கப் நல்லெண்ணெய் சூடானோனே 1 டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிய விட்டுட்டு வரமிளகா, கறிவேப்பிலை, 20 பூண்டு சேர்த்து பூண்டோட கலர் மாறுற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு 1 table spoon Kashmiri chilli powder, 1 teaspoon chilli powder நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பல்ஸ் பண்ண தக்காளி சேர்த்து ஒரு கொதி வந்தோடனே 3/4 டேபிள் ஸ்பூன் உப்பு, அரைச்ச வெந்தயம் கடுகு பொடி, கொஞ்சம் வெல்லம் நல்லா மிக்ஸ் பண்ணி குக் பண்ணீங்கன்னா நம்ம ஆல்ரெடி தக்காளியும் புளியும் குக் பண்ணிருக்கிறதுனால ரொம்ப சீக்கிரமே இது குக் ஆயிடும். தொக்கு நல்லா சேர்ந்து வரும்போது 1.5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எண்ணெய் கசிஞ்சு வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஃபுல்லா ஆடினோடனே ஏர்டைட் டப்பால போட்டு வச்சீங்கன்னா ஒரு மாசம் ஆனாலும் இந்த ஊறுகாய் கெட்டு போகாது.